வணக்கம், பத்திரிகையாளர் Kodanki. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. andhagan, top star பிரசாந்தினுடைய படம். thiyagarajan அவர்களுடைய நிறைய படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட். அதுக்கப்புறம் இயக்குனராக நிறைய படங்கள் பண்ணாரு. தொடர்ச்சியாக பல விஷயங்கள் top star Prashanth வந்து நிறைய படத்துல தொடர்ந்து பெரிய ஒரு வெற்றி கொடுத்துட்டு இருந்தாரு. இடையில சின்ன ஒரு பேக், ஒரு பெரிய செட்பேக் மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் அந்த ரசிகர்களுடைய எண்ணிக்கையோ அந்த ரசிகருடைய வரவேற்போ அவருக்கு இருக்குதா, குறையாம இருக்குதா அப்படின்ற ஒரு சோதனை ஒரு விஷயத்தை இந்த andhagan படத்தின் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. இந்த andhagan அந்த பழைய ரசிகர்களை அப்படியே தக்க வச்சிருக்கு. பிரசாந்துக்கு, top star பிரசாந்துக்கு அதே அளவுக்கு வரவேற்பு இந்த படத்துல கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லலாம். ரொம்ப அழகா ஏற்கனவே இந்த படம் வந்து ஹிந்தியில அந்தாதூன் அப்படின்னு சொல்ற பேர்ல வந்து ரிலீஸ் ஆன படம் தான். அந்த படத்தை தான் வந்து thiyagarajan அவர்கள் வந்து ரீமேக் ரைட்ஸ் வாங்கி அவரே இயக்குனரா இந்த படத்துல வந்து செயல்பட்டிருக்காரு. பிரசாந்தோட சேர்ந்து simran நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம KS Ravikumar, Urvashi, Yogi Babu, Priya Anand இப்படின்னு பல பேர் அதில் நடிச்சிருக்காங்க. இந்த நடித்து இருக்கிற எல்லாருடைய கேரக்டரும் ரொம்ப தமிழுக்காக நிறைய விஷயங்களை அழகா சின்ன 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 சேஞ்ச் மட்டும் பண்ணி அதே படம் தான், அதே விறுவிறுப்பு. அதுல இடையில வந்து இப்போ நீங்க வந்து ஒரிஜினல் அந்தாதூன் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரா ஸ்டாக்கா அப்படியே ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டா அங்கங்க ஒரு வசனங்கள்ல சின்ன சின்ன ஹியூமர் பண்ணி அந்த விஷயத்தை வந்து புதுசா ட்ரை பண்ணியிருக்காரு இயக்குனர் thiyagarajan. அது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பல நேரங்கள்ல வந்து பயங்கர சிரிப்பும் வருது. இதுல ரெண்டு முக்கியமான நபர்களை நம்ம வந்து அந்த நடிகர்கள் நடிகை வரிசையில விட்டுட்டோம்னு நம்ம நினைக்கிறோம். அது வேற யாரும் இல்லைங்க, ஒன்னும் samuthrakani, இன்னொன்று வந்து vanitha vijayakumar. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப தனக்கு கொடுத்த அந்த கேரக்டர் அவ்வளோ அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. வனிதாவுடைய அந்த ஒரு விஷயம் வந்து அந்த துப்பாக்கியில சுடுற சீன் வரும், நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அது ரொம்ப பெக்யூலியரா ரொம்ப அழகா எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதுல வந்து samuthrakani எப்படி பயந்து நடுங்கிறாருன்ற ஒரு விஷயம். இத்தனைக்கும் samuthrakani வந்து ரொம்ப போல்டான போலீஸ் ஆஃபீஸரா வந்து நம்ம நிறைய படங்களை பார்த்துருக்கோம். கருத்து சொல்ற நிறைய நடிகரா நிறைய படங்களை பார்த்துருக்கோம். ஆனா இதுல வந்து ரொம்ப அப்படியே டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்காரு. ஒரு மாதிரி வில்லத்தனத்தோட ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம simran அவர்களை வந்து நிறைய படங்கள்ல நம்ம வந்து ஹீரோயினா ஒரு காலகட்டத்துல வந்து எவர் கிரீன் கதாநாயகியாக பயங்கரமா எல்லாரும் ரசிச்ச அதே simran இதுலயும் வந்து அவங்களுக்கு கிடைச்ச இடத்த ஸ்கோர் அடிக்காம விடவே இல்லை. ரொம்ப அழகா ஒரு நெகட்டிவ் ஷேட்ல மிரட்டி தள்ளியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே அந்த கேரக்டர் அவங்களுக்கு பொருந்தி போயிருக்கு. பிரியானந்த் அவங்க கொடுக்கப்பட்ட அந்த கதாபாத்திரம் ரொம்ப அழகா சின்னதா ஷட்டிலா அழகா ஒரு ஹீரோயினா வந்துட்டு போறாங்க. கிளாமரா அழகா நல்ல ஒரு கிளாமர்னா ரொம்ப மோசமான கிளாமர்ல அழகா இருக்காங்க. ஸோ அதனால அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். சார் யோகி பாபு சில காட்சிகள்ல வந்தாலும் யோகி பாபு சில இடங்களை சிரிக்க வைக்கிறார், சில இடங்களை வந்து ஒரு மாதிரி ஒரு டிராவல் ஓடிட்டு இருக்கு. கே.எஸ். ரவிக்குமார் தனக்கே உரிய அந்த நகைச்சுவையோடு ஒரு டாக்டரா அதில் வராரு. அந்த டாக்டர் எப்பேற்பட்ட டாக்டர்னு நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுங்க. மோசமான டாக்டரா, நல்ல டாக்டரா, உயிரை காப்பாத்துற டாக்டரா, இல்லைன்னா கிட்னி எடுத்து விற்கிற டாக்டரா நீங்க படம் பார்த்து தெரிஞ்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த படத்தையும் தூக்கி சுமந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தாங்க அந்தகனை பத்தி பேசும்போதெல்லாம். அது முழுக்க முழுக்க உண்மை. prasanth இந்த படத்துல தனக்கு தன்னுடைய அந்த நடிப்பை எங்கேயும் குறைச்சிக்கவும் இல்லை, தன் கிரேஸ் எங்கேயும் குறைச்சிக்கவும் இல்லை. அதே டெம்ப்ளெட்டான அழகான பப்ளியான அந்த முகத்தோட ரசிகர்களை ஈர்க்கிற விதமான தன்னுடைய நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. கண்ணு தெரியாத ஒரு கேரக்டரா வந்து நடிச்சிருக்காரு. அது நிஜமாவே கண்ணு தெரியாத நடிக்கிறாரா, படத்துல அவருக்கு என்ன நடக்குது, மறுபடியும் அவர் என்ன ஆகிறாரு அப்படின்றது நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்னோட. ஏற்கனவே அது ஒரிஜினல் நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே ஹிந்தியில வந்தது தான், ரீமேக் தான். பெருசா நம்ம வந்து ட்விஸ்ட் எல்லாம் ஒன்றும் நம்ம புதுசாக சொல்ல வேண்டியதில்லை. நிறைய பேர் மலையாளத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஹிந்தியில பார்த்துருப்பீங்க. அது தமிழ்ல இப்போ andhagan அப்படின்ற பேர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் நாளே நல்ல வரவேற்பை ரசிகர்கள் மத்தியில எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை வந்து இயக்கி இருக்கிறது thiyagarajan அவர்களே. இந்த படத்துக்கு வந்து இசை, அந்த இசையும் கரெக்டா வந்து எங்கேயுமே வந்து நம்மளை வந்து இரிட்டேட் பண்ணாம ரொம்ப மெலோடியான பல விஷயங்கள் அதுக்குள்ள வச்சு, இதுல இன்னும் ரொம்ப குறிப்பா ஒரு கதாபாத்திரம் வந்து karthikோட கதாபாத்திரம் ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து டக்குன்னு முடிகிற மாதிரி ஒரு கதாபாத்திரம். அது என்ன கதாபாத்திரம், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத நீங்க தியேட்டர்ல போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும். ஸோ இந்த கேரக்டர்ஸ் அவ்வளவு பேருமே எக்ஸலண்டா அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிட்டாங்க. படத்துல அப்போ வந்து எல்லாமே ப்ளஸ்ஸா இருக்கா, எல்லாமே கரெக்டா இருக்கா, ஒரு மைனஸ் கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மைனஸ் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, நீங்க பார்க்கும்போது உங்க பார்வைக்கு வேற வேற விஷயங்கள் தெரியும். நம்ம பார்வைக்கு பார்க்குற விஷயங்கள்ல ஹிந்தியில இருந்த அந்த சுவாரஸ்யத்தை இவங்க கொஞ்சம் ஹியூமரோட மாத்தி இருக்கிறது சில பேருக்கு மைனஸா தோணலாம். ஆனால் அதையெல்லாம் ஓவராலா நம்ம படம் பார்க்கும்போது டெஃபினட்டா இந்த படம் ரசிகர்களை ஈர்க்கும். ஏன்னா சமீபத்துல வந்த படங்கள்ல பெரும்பாலான படங்கள்ல கதையும் கிடையாது, பெரும்பாலான படங்கள்ல எந்த விதமான நரேஷனும் சரியா சொல்லியிருக்க மாட்டாங்க, நடிச்சவங்க சொதப்பியிருப்பாங்க, இசை ரொம்ப மோசமா இருந்திருக்கும், வல்கர் ஜாஸ்தியா இருந்திருக்கும், இல்லைன்னா வெட்டு குத்து கொலையாவே இருந்திருக்கும். பட் இதுலயும் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, எதனால் நடந்துச்சு அப்படின்றத ரொம்ப அழகா கரெக்டா வந்து புரிய வைக்கிற விதமா புரிய வச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸ் ரொம்ப வித்தியாசமான கிளைமேக்ஸ். ஏற்கனவே வந்து மெலோடியான அதே நேரத்தில் வந்து ஒரு ரம்மியமான கிளைமேக்ஸ்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தில் அது எல்லாமே இருக்கு. ஒட்டுமொத்தமாக ஓவரால் இந்த andhagan படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிச்ச படமா இருக்கும். இன்னும் அடுத்த செட் ஆஃப் படங்கள் வருவது வரைக்கும் andhagan வந்து நிச்சயமா ரசிகர்களோட கண்டிப்பா தன்னையும் வந்து ஈடு கொடுத்து ஓடும் அப்படின்றது மட்டும் எந்த மாற்று கருத்து இல்லை. ரொம்ப அழகான படம். ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் prasanth top star அப்படின்றதுல மாற்று இல்லாத அளவுக்கு அவருக்கு மீண்டும் ஒரு கம்பேக்கும் மீண்டும் ஒரு பெரிய வெற்றியும் திரும்ப கொடுத்துருக்கு. அது ஒரு பெரிய மகிழ்ச்சி அவர்களுக்கு இருக்கும். அவருடைய ரசிகர்களும் அதை கொண்டாட ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ அடுத்து அவருக்கு வந்து கோட் இருக்கு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வரிசை கட்டுது. மீண்டும் அடுத்த இன்னிங்ஸை prasanth வந்து andhagan மூலமா தொடங்கிட்டாரு. அவர் கண்ணு தெரியாதவரா நடிச்சா கூட அவரை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் எப்பவுமே அவர் பின்னாடி வந்து போயிட்டு இருப்பாங்க அப்படின்றது இதன் மூலமா உறுதியாயிடுச்சு. இந்த படத்திற்கு kodanki சார்பில் கொடுக்கப்படுகிற மதிப்பீடு வந்து 5க்கு 3.5. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.